சிறந்த குணச்சித்திர நடிகர் திரு thalaivasal விஜய் அவர்கள் aboorvamahan திரைப்படத்திற்காக 5 பவுன் தங்கப்பதக்கம், நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்படுகிறது.
தமிழக அரசின் மிக உயர்ந்த விருதான இந்த விருதினை பெறுவதில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். 32 வருடம் cinema துறைக்கு வந்து நடிகனுக்கு ஒரு அங்கீகாரம் என்பது ரொம்ப முக்கியமானது, ஒரு உந்து சக்தியாக இருக்கும். இந்த award வாங்குறது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக நான் கருதுகிறேன். இனிமேல் பண்ணக்கூடிய படங்கள் வந்து சரி, இத்தனை நாள் நம்ம வந்து ஒரு நல்ல பேர் எடுத்து ஒரு 300 350 படங்கள் பண்ணியாச்சு. ஸோ இந்த விருதினை வழங்கிய தமிழக அரசுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதையும் தாண்டி இன்றைக்கி இந்த விருது வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா என்னுடைய அப்பாவுக்கு 92 வயசாகுது. இன்றைக்கி அவருடைய பிறந்த நாள். அவர் வணங்குகிற shiradisaibaba அவர்களுடைய படத்துக்கு ஷிரடி சாய்பாபாவாக நடித்த எனக்கு இந்த விருது கிடைத்தது. இதை முடிச்ச உடனே நேராக வீட்டுக்கு போயிட்டு அப்பாவுக்கு இதை போட்டுட்டு, this will be my birthday gift to him. And நாசருடைய அப்பாவுக்கும் நான் இல்லை, அவர் இப்போது அவருக்கும் நன்றி சொல்ல ஆசைப்பட்டுக்கிறேன். ஏன்னா அவர் தான் வந்து என்னையும் நாசரையும் வந்து நீங்கள் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 35 வருஷத்துக்கு முன்னாடி செங்கல்பட்டில் எங்கள் ரெண்டு பேருக்கும் கரலாக்கட்டை எப்படி சுற்றணும், எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தவர். ஸோ இந்த விருதினை நாசருடைய அப்பாவுக்கும் அதை நான் சமர்ப்பிக்கிறேன். தமிழக அரசுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.